வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. யோகத்தில் பக்தி யோகம் சிறந்ததா, ஞான யோகம் சிறந்ததா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
யோகம் என்றால் இணைதல் அல்லது இணக்கமாக இருத்தல். எது எதோடு இணைதல்? நமக்குள் இருக்கும் உடல், மனம், உயிர் சக்தி மூன்றும் இணக்கமாக இயங்கினால்தான் தனி மனிதன் அமைதியாக வாழ முடியும். அது மட்டுமல்ல, தனி மனிதன் பிறருடன், சமுதாயத்துடன் இணக்கமாக இருக்க வேண்டும். அதுவும் யோகம். யோகாவின் உச்சபட்ச நோக்கம் இறைநிலையுடன் இணைவது, அதாவது இறை தன்மையோடு வாழ்வது. அனைத்து யோக வழிமுறைகளும் இறை உணர்வு பெறுவதற்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பக்தியா ஞானமா எது சிறந்தது என்று கேட்டால் அவரவர்கள் தன்மைகளை பொறுத்தே அது முடிவு செய்யப்பட வேண்டும். உணர்ச்சி என்ற தன்மை அதிகமாக இருக்கும் நபர் அல்லது அறிவு இன்னும் வளர்ச்சியடையாத இளமை பருவத்தினர், இவர்களுக்கு ஏற்றது பக்தி யோகம். மகரிஷி அவர்கள் பக்தி யோகத்தை காய் என்றால் ஞான யோகத்தை பழம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது இளமை பருவத்தில் கண்டிப்பாக அவசியம் மிக சிறந்த யோக முறை பக்தி யோக முறை. அறிவு அல்லது புத்திசாலித்தனம் மூலமாக உச்சக்கட்ட யோக நோக்கமான இறை உணர்வு பெற வழிகாட்டுவது ஞான யோகம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வழி, அவ்வளவே. இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் எதை எப்படி பின்பற்றுவது என்பது சுலபமாக புரிந்துவிடும். முதல்ல பக்தி யோகம். பக்தி என்பது கடவுள் பக்தி, இறைவனிடம் வெறுமனே அன்புடன் இருப்பது, உணர்வு அளவில் இறைவனிடம் சரணாகதி அடைவது. பக்தி என்பது கடவுளிடம் எதையும் கேட்பது அல்ல. நமக்கு என்ன, எப்ப, எப்படி வேண்டும் என்று அவனுக்கு தெரியாதா என நம்பிக்கையுடன் நடப்பதை ஏற்றுக்கொண்டு வாழ்வது, சுயநலம் இல்லாதது, எல்லாவற்றையும் அவனிடம் விட்டுவிடுவது. எதற்காக என்ற கேள்விக்கே இடம் இல்லை. ஏன் மழை பெய்கிறது? ஏன் வீட்டுக்காரர் இப்படி இருக்கார்? எல்லாம் நன்மைக்கே, கடவுள் இருக்க பயமேன்.
என்ற எந்த கேள்வியும் கேட்காமல் கண்மூடித்தனமாக கடவுளை நம்புவது. மகரிஷி அவர்கள் பக்தி நெறிக்கு நூல்களே புத்தகங்களே போதும், ஆசான் தேவையில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். பக்தி யோகம் முறைப்படி மேலே சொன்ன மாதிரி நாம் வாழ முடியவில்லை அல்லது அதிலே முழு அமைதி கிடைக்காவிட்டால் அப்பொழுது ஞானம் யோகம்தான் தகுதியானது என்று மகரிஷி கூறுகிறார்கள். ஞான யோகம், ஞானம் அதாவது புலன்களுக்கு எட்டாமல் நிற்கும் பேராதர நிலையை தானே எய்தி அனுபவமாக பெறுவது என்று விளக்குகிறார்கள் மகரிஷி அவர்கள். அதாவது ஞான யோகம் என்பது நம்மளையே நாமே நீச்சலை கற்றுக்கொண்டு தாமே நீந்தி கரை சேருவது. பக்தி யோகம் என்பது ஒரு படகில் ஏறி படகோட்டியை முழுவதும் நம்பி அக்கறை சேருவது. அப்ப ஞான யோகத்துக்கு அவசியம் ஒரு குரு அவசியம் தேவை. ஏன்னா நாம நீச்சலை நம்மளே கற்றுக்கொண்டு நாமளே நீந்தி அக்கறை போக வேண்டும். ஞான யோகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே மகரிஷி அவர்கள் அகநோக்கு பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார்கள். அறிவை கொண்டு ஆன்மாவின் மூலநிலை உணரும் பொழுது ஆன்மாவே நிறை நிலை எய்துகின்றது. இந்த அனுபவங்கள் அகத்தவத்தால் மாத்திரமே கிட்டும் என்பது மகரிஷியின் கருத்து. உடல் அளவில் இயங்குவதிலிருந்து விடுபட்டு உயிர் உணர்வு பெற்று இறுதியில் இறை உணர்வு பெறுவதற்கான முறையே ஞான யோகம். மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற பயிற்சிகளில் பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், ராஜயோகம் அனைத்தும் அதிலே அடக்கம். பக்தி யோகாவை பின்பற்றும் பொழுது கண்ணப்பரை போல சரணாகதி நிலையை அடைய முடியவில்லை என்றால், அதாவது முழுமையாக பக்தி இருக்கிற இடத்தில் நான் என்ற ஒன்று இல்லாமல் போனால் இறைத்தன்மை முழுவதுமாக நிரம்பிவிடும். அதுவே வெற்றி. அப்படி இல்லாமல் நிறைய நான் கொஞ்சம் இறைத்தன்மை என்ற அளவிலே இருக்குமானால் ஞான யோகம்தான் தகுதியானது. சுருக்கமாக மகரிஷி அவர்கள் பக்தி நெறியில் மனிதன் தெய்வத்தை நம்புகிறான், ஞான நெறியில் தெய்வத்தை உணருகிறான். உள் உருக்கத்தோடு இவற்றில் எந்த யோக முறையை பின்பற்றினாலும் மனிதனின் தன்முனைப்பு ஈகோ நீங்கிவிடும். இந்த திரையை நீக்கிக் கொண்டு விழிப்போடு கடமையாற்றினால் வாழ்வு நிறைவை அளிக்கும், மகிழ்ச்சி ஓங்கும், மனிதன் ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at 360 sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.